பூநகரி பாதையால் வரைக்கும் பரந்தன் பகுதியிலே இராணுவத்தினர் பயன்படுத்திய ஒரு காணியானது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது.
இராணுவத்தினர் பயிற்சி எடுக்கும் பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இராணுவத்தினருடைய சப்பாத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வீதியோரத்தில் அமைக்கப்பட்ட சென்ட்ரி பாயிண்டை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இராணுவத்தினர் பயன்படுத்தி விட்டு சென்ற பொருட்கள், இராணுவத்தினருடைய கொடிகள்.
ஹாய், வணக்கம் உறவுகளே. Kandeepan views என்ற நமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து நாங்கள் பூநகரிக்கு வந்தனா. பூநகரியிலே இருக்கின்ற வரைக்கும் பூநகரி பாதையால் வரைக்கும் பரந்தன் பகுதியிலே இராணுவத்தினர் பயன்படுத்திய ஒரு காணியானது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காணி எப்படி இருக்கின்றது, அது தொடர்பான காணொலியை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பாரானால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். பாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது பூநகரியிலிருந்து பரந்தன் நோக்கி செல்கின்ற பாதையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர் பயன்படுத்திய காணியானது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர் பயன்படுத்திய அந்த முகப்பு காட்டப்பட்டிருக்கின்றது. பாருங்க, அந்த முகப்பை பார்க்குறீங்க எப்படின்னு சொல்லி. மற்ற இஞ்சாலயம் பார்த்து சொன்னால் பெரிய ஒரு பிரதேசம்தான். பெரிய ஒரு பிரதேசத்தை தான் முதல் அடைக்கப்பட்டு காணிகள் எவரும் உள்ளுக்குள் செல்ல முடியாத நிலை இருந்தது. தற்போது இந்த அனுர ஆட்சியின் கீழே இந்த இடங்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த முகப்பு, அந்த அந்த இராணுவத்தினுடைய கேம்புக்கு உள்ளுக்கு போகின்ற பாதையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதால் உள்ளு கேம்புக்கு போகணும். உள்ளு கேம்பு போய் இந்த கேம்பெல்லாம் எப்படி இருக்கின்றது அப்படி ஒரு சுற்றி அடித்து போய் பார்ப்போம் வாங்க. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் உள்ளுக்கு நாங்கள் போய்க்க அப்படி மாமரங்கள் கூடுதலாக நட்டு நல்ல காய்த்து கொண்டிருக்கின்றது. வேறு இதுக்குள்ள ஃபுல்லாக இராணுவத்தினர் பயன்படுத்திய இடங்கள், அதில் மாமரங்கள் கூடிய ஒரு பகுதியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா மாமரத்தை பாருங்க, இவ்வளோ மாமர சூளை மாதிரி மாமரங்கள் கூடுதலாக நடப்பட்டு காய்த்து குலுங்கிக் கொண்டிருக்கின்றது. இது ஃபுல்லாக பாருங்க, மாமர சூளை மாதிரி கிடக்குதான். கூடுதலாக மாமரங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த வரவேற்கின்ற இடங்கள் ஃபுல்லாக இந்த மாமரத்தை தான் கூட வச்சிருக்கிறேன் பாருங்க. அந்த இடம் ஃபுல்லாக அந்த வேற இந்த மாமரங்கள் வர வைக்கிற மாதிரி தான் நல்ல பயந்தர மரங்கள் வச்சிருக்கணும். இந்த காணி ஃபுல்லாக பாருங்க. நல்ல ஒரு நல்ல மாமரத்தை வச்சு ஒரு பயன்தரும் மரத்தை வச்சு அந்த காணி உரிமையாட்ட கொடுத்திருக்கணும். அதே நல்ல சந்தோஷம். பாருங்க எப்படி காணி எல்லாம் மாமரங்கள் ஒவ்வொரு ஒரு வர்க்கம் வர்க்கமான மரங்கள் நடப்பட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக அந்த மாமர சூழல் மாதிரி கிடக்குறாங்க. முழுவதுமாக அந்த மாமரங்கள் நடப்பட்டு உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு மரங்கள் நடப்பட்டிருக்கிறது. ஃபுல்லாக மாமர சூளை மாதிரி கிடக்கு. ஒரு எல்லாம் அந்த லைன் லைனாக தான் வச்சிருக்கணும் பாருங்க. லைன் வரிசை வரிசையாக மாமரங்கள் நடப்பட்டிருக்கின்றது. முழுவதுமாக மாமரங்கள் தான் ஃபுல்லாக. அந்த பாருங்க, இது அந்த வரவேற்கிற மாதிரி அப்படி மாமரம் அப்படி வச்சிருக்கணும். கேம்பு போகிற பாதை, கேம்புக்கு போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மரங்கள் வச்சிருக்கணும். அப்படி இஞ்சால மாமரம் எல்லாம் காய்க்கிற மாமரமாக தான் இருக்குது. எல்லாம் காய்ச்சிருக்கு இப்போ. எல்லாம் இதில் காய்ச்சிருக்கு மாமரங்கள் தான் இதில் காய்ச்சிருக்கு. எல்லாம் காய்க்கக்கூடிய பருவத்தெல்லாம் நிறைந்து இருக்குது இந்த மாமரங்கள். அப்படி பெரிய ஒரு பிரதேசம் பாருங்க எப்படி இருக்கு. இதுதான் அந்த வரவேற்பு முன்னுக்கு இருக்கின்ற இடம். இதே பார்த்துச்சுன்னா அந்த இராணுவத்தினர் அந்த பயிற்சி எடுக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட இடம். இராணுவத்தினர் பயிற்சிகள் எடுப்பதற்காக அந்த மார்ச்சிங் போட்டு எல்லாம் வரிசை வரிசையாக இருப்பார்கள். அப்படி அவர்கள் மார்ச்சிங் செய்வதற்காக ஒதுக்கப்பட்ட இடம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பள்ள இடம் கொண்டிருக்கிறது பார்க்கலாம். இதுக்குள்ள அந்த மீன் தொட்டிகள் மாதிரி வளர்த்திருப்பினோம்னு நினைக்கின்றேன். பெரிய இல்லாமல் இதுக்குள்ள வேற எல்லாம் கிணறு தெரியல. கிணறு மாதிரி தான் வட்டமாக அப்படி அந்த கட்டப்பட்டு நடுவில் அந்த மரம் கொண்டு வச்சுக்கிறாங்க. மரம் பழுத்துக்கிறது, அந்த பழம் பழுத்துக்கிறது. அப்படியே ஒரு பெரிய ஒரு கிணறு போன்ற அமைப்பில் வெட்டப்பட்டு அதில் நடுவில் ஒரு கன்றுகள் வச்சுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இராணுவத்தினர் மார்ச்சிங் இப்போ பெரிய ஆட்கள் வந்தால், பெரிய தலைவர்கள் மாதிரி வந்தால் இதில் இருந்து அவர்களுக்கு அந்த பயிற்சி கொடுத்து இதில் வரவேற்கிற இதில் அவைகள் பார்க்க அங்கே மார்ச்சிங் இல்லாமல் மார்ச்சிங் நடக்கும். இதுக்குள்ள இங்கே எல்லாம் ஓடுகள் எல்லாம் கிடந்து எல்லாம் உடைச்சிக்கிறாரு. இது மேலே கட்டிடம் அந்த இதில் தான் அந்த மார்ச்சிங் பார்க்குறது, இவர்கள் அடிக்கிறது அந்த மார்ச்சிங்கை பார்க்க. இது பெரிய ஒரு பிரதேசம். இந்த அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதில் ஒரு கேம்ப், அந்த கேம்புக்கு இருக்கிறார்கள் பாதுகாப்பு இருக்கின்றதுக்கு அமைக்கப்பட்ட கொட்டை பாருங்க, அறை கேம்ப் உண்டு. அப்படி இதில் இஞ்சால இராணுவத்தினர் அப்படியே பயிற்சிகளுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் பாருங்க.
அப்படி ஒரு பெரிய ஒரு பிரதேசம் இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே மக்கள் ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தினர் பயன்படுத்திய கட்டிடங்களை பார்க்குறீங்க. அப்படியே சுற்றி இடங்களை பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர் இந்த பயன்படுத்திய பொருட்கள் அப்படியே கொட்டப்பட்டு இருக்கின்றது. இது வந்து கதிரை, என்னுடைய கதிரைகள் மற்றும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், செருப்புகள், அப்படி கணக்க ஒரு இலத்தினியல் பொருட்கள் அதெல்லாம் கூடுதலாக இங்கே கிடக்கின்ற பாருங்க. பேட்டரிகள் என்னென்ன கிடக்குதுன்னு தெரிய அந்த ரூபாய்க்கெல்லாம் கணக்க பொருட்கள் இருக்கின்றது. இது இராணுவத்தினர் பயன்படுத்திய அச்சு இயந்திரங்கள், இந்த அச்சு இயந்திர பொருட்கள் எல்லாம் கிடக்குது. அப்படி கணக்கு எல்லாம் கொட்டப்பட்டிருக்கு. ரூபாய்க்கில் கணக்க கொட்டிருக்கீங்கன்னா அதை தான் பார்க்குறீங்க. இராணுவத்தினர் பயன்படுத்திய பொருட்களை பார்க்குறீங்க. இந்த இடம் முழுக்க பார்த்தீங்கன்னா முதல் இராணுவத்தினருடைய கைவசமாக இருந்தது. தற்போது அது விடுவிக்கப்பட்டிருக்கிற பெரிய ஒரு பகுதியாக இந்த இடமானது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. பனைகள் கூடிய பகுதியாக இடம் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் எல்லாம் கட்டிடங்கள் நிரம்பி காணப்பட்டது. இந்த இடமெல்லாம் கட்டிடங்களாக இருந்தது பாருங்க, எப்படி இருக்கு. இப்போ அனுர ஆட்சியிலே எல்லாம் இந்த இடங்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலான இடங்கள் எல்லாம் அனுர ஆட்சியிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. எல்லாம் பாருங்க, அப்படி எல்லாம் பாதைகளாக இருந்தது. இங்கால இதுகள் டிவிஎல், அச்சு இயந்திர பொருட்கள், இப்படி கணக்க பொருட்கள் எல்லாம் கிடக்குது. அப்படியே சுற்றி போய் பார்ப்போம், அப்படி எவ்வளோ இடங்கள் எப்படி இருக்குது. எல்லாம் இராணுவத்தினர் அவர்கள் இருந்த இடங்கள்லாம் பார்க்குறீங்க. தென்னைகளை பாருங்க, தென்னைகள் கூடாது என்ன இன்னைக்கு தென்னைகள் பனைகள் அண்டு கூடுதலாக இருக்கின்றது. எல்லாம் அப்படி அந்த கட்டிடங்கள் இருந்ததை இல்லை, கட்டிடங்கள் எல்லாம் அப்படி அந்த பெக்கோ மிஷினால் அப்படி கிளறி அப்படியே ஒன்றும் இல்லாமல் அப்படி அடையாளம் தெரியாமல் அழிச்சிருக்கணும். இந்த இதுலேயும் ஒரு கட்டிடம் ஒன்று இருந்திருக்கு பாருங்க. இதுலேயும் ஒரு கட்டிடம் இருந்திருக்கு. கூட தென்னையெல்லாம் இருக்கு. மற்ற மாவுகளும் கூட மரங்கள் நிற்குதுங்க. மாமரங்கள், பயந்தர் மரங்கள் கூட வச்சிருக்கணும். இந்த வழியா இருக்குது எல்லாம்.
குரங்குகள் ஓடின பாருங்க. அதான் குரங்குகள் நிற்கிற பாருங்க. அந்த இங்காலெல்லாம் கூட குரங்குகள் நிற்கிற இடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர் பயன்படுத்திய இடங்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கட்டிடங்கள் எல்லாம் இல்லாமல் போயிட்டு அடையாளம் இல்லாமல் தெரியாமல் அழிச்சிருக்கீங்க. அதில் பார்த்தீங்கன்னா குரங்குகள் ஓடினவங்க. அந்த அதில் பார்த்தீங்கன்னா குரங்கு நிற்கிறவங்க ஓடின பாருங்க. என்ன குரங்குன்னு என்ன கண்டுட்டு ஓடின குட்டியெல்லாம் போட்டிருக்கீங்க. இது அவர்கள் பயன்படுத்திய இடங்களை பார்க்குறீங்க. கட்டிடங்கள் எல்லாம் உடைஞ்சு பாருங்க இப்படி கிடக்கு. தவிர அந்த கொடிகள் பாருங்க, இராணுவத்தினர்களுடைய கொடிகள் மஞ்சளாக இருக்கு பாருங்க. எல்லாம் அழிச்சு கட்டம் எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு. எப்படி கிடக்கு பாருங்க. எல்லாம் தாறுமாறா உடைஞ்சு கிடக்கு. எல்லாம் அவர்கள் ரூமா பாவிச்சிருப்பினா. ரூமுகளை தான் பார்க்குறீங்க. பெரிய கட்டடங்கள் எல்லாம் இடிச்சு எல்லாம் உடவாட்டு கிடக்கு. இங்கால எல்லாம் அப்படி இங்கால பக்கு தொட்டி கிடக்கு. எல்லாம் ஃபுல்லாக பெரிய கேம்பாக இருந்திருக்கு. எல்லாம் அழிச்சிட்டு கட்டடங்களாக தான் இருக்குது பாருங்க. உடைச்சி கிடக்கு. இந்த பார்த்தீங்கன்னா இதுலேயும் கட்டடங்கள் உடைஞ்சு கிடக்கு. இதெல்லாம் உடைஞ்சு கிடக்கு. என்ன தெரியல, இது கட்டடம் உடைஞ்சு கிடக்கு. இது ஃபுல்லாக அவர்கள் போய் எல்லாம் உடைச்சி போட்டு தான் போயிருக்கிறேன் பாருங்க. எல்லாம் எல்லாம் தூள் தூளாக கிடக்கு. நாளைக்கு இதால் வரைக்கும் இந்த கேம்பு விட்டிருக்கினா இப்போ அதை எடுத்து கொண்டு போக மாட்டு வந்த நாங்கள். இடங்களை பாருங்க. இது இராணுவத்தினர் பயன்படுத்திய வீடுகள்.
எல்லாம் உடைஞ்சு வைக்க பெரிய ஒரு இடங்கள் எல்லாம். இந்த கொடிகள், யுத்த கொடிகள் வரியது. இராணுவத்தினர் பயன்படுத்திய சப்பாத்து இருக்கின்றது. கட்டிடங்கள் வரும். பாத்ரூம் வளாகம். இதில் பார்த்தீங்கன்னா கிணறு ஒன்று கிடக்கு. கிணறும் பாவிச்ச கிணறு. கிணறை பார்க்குறீங்க. அப்படி பெரிய இடங்கள் சுற்றி வர அவர்கள் பாவித்த இடங்கள் எல்லாம் விட்டிருக்கணும். விட்ட பகுதிகளை தான் பார்க்குறீங்க. எல்லாம் ஒரு கட்டிடங்கள் கிடந்த எல்லாம் எல்லாம் அழிச்சிருக்கணும். அழிச்சிட்டு ஒன்றுமே தெரியல. பூக்கன்று எல்லாம் வச்சிருக்கணும். அரச மரம் எல்லாம் நிற்கிது. இதெல்லாம் கட்டிடங்கள் இருந்ததெல்லாம் அடையாளம் தெரியாம எல்லாம் அலையுது. இதுலேயும் ஒரு கட்டிடங்கள் இருந்திருக்கு பாருங்க. இந்த மண் புட்டியாக கிடக்கு. இந்த மண் புட்டியாக கிடக்குதுல ஒரு கட்டிடம் வந்து இருந்திருக்குது. அப்படி எல்லாம் இல்லாமல் பெரிய ஒரு கட்டிடங்கள் நிரம்பியதான் இருந்திருக்கு. எல்லாம் பாருங்க, இதில் பக்க வாகனம் எல்லாம் அடையாளம் தெரியாம எல்லாம் அழிச்சிருக்கணும். அப்படி கட்டிடங்களை பாருங்க. பெரிய ஒரு பிரதேசத்தில் இருந்திருக்கு இந்த கேம்ப் ஆனது பாருங்க. அப்படி சுற்றி வர பாருங்க. எப்படி இதை விட்டது போல சந்தோஷமா இருக்கின்றது. இதில் இந்த மக்களுடைய காணிகள் தான் இதை விடுதலை செய்திருக்கணும். நல்ல சந்தோஷம். அது பெரிய ஒரு பிரதேசத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இங்கால பெரிய கட்டிடங்கள், வீடுகள். இதான ஒரு கட்டிடம் எஞ்சி இருந்த பகுதி அதை உங்களுக்கு இப்போ காட்டியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கொடிகள் இதெல்லாமே இருக்கு பாருங்க. கொடிகள் மஞ்சளாக கிடக்கு. மஞ்சள் நீலம் நிரம்பியதான் வேறு கொடி கண்டு கிடக்கு. கட்டிடமெல்லாம் அப்படி அடையாளம் தெரியாமல் அப்படி எல்லாம் கட்டிடம் வேறு தரமட்டமாக இருக்கு.
என்னென்ன கிடக்கோ தெரியாது. ஓ சரி, அதை வேண்டாம். பல டயர்கள் மற்றும் சேர் என்ற அடிப்பாக இப்படியான இடங்கள் எல்லாம். அதில் போத்திலுகள், நல்ல போத்திலுகள் கொட்டப்பட்டிருக்கு. போத்தில சீட்டுகள் கனக கொட்டப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மாமரங்கள் தான் கூடுதலாக வச்சிருக்கீங்கன்னா மாங்காய் பாருங்க எல்லாம் கொத்து கொத்தாக கிடக்குது. கூடுதலாக எல்லா இடத்துலையும் கூட மாமரங்கள் தான் வச்சிருக்கணும் பாருங்க. பயந்தர் மரங்கள் கூட இருந்துருக்கு பாருங்க. இந்த மாமரம் தான். அப்படி முன்னுக்கும் கணக்கு மரங்கள் இது மாதிரி தென்னைகள் சோழ மாதிரி தான் இருக்குது எல்லா இடம் பாருங்க. மாமரங்கள் கூடிய பகுதியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த இராணுவத்தினருடைய அந்த முகப்பை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பகுதியெல்லாம் இப்போ இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்ட பகுதிகளாக இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வரவேற்பு முன்னுக்கு இதெல்லாம் கட்டிடங்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி ஒரு பெரிய ஒரு பிரதேசம் இராணுவத்தினுடைய கைவசம் இருந்திருக்கின்றது. இது ஒரு சென்ட்ரி பாயிண்ட் மாதிரி. இதுக்கெல்லாம் ஆமியல் இருக்கின்ற இடம் பாருங்க. சென்ட்ரி பாயிண்ட்டை தான் பார்க்குறீங்க. இதுக்குள்ள அளப்படி இதுலேருந்து வானங்கள் போகிற வார எல்லாம் பார்க்குறது. இதுவும் அதே மாதிரி தான் கட்டிடங்களை பாருங்க. எல்லாம் இது இராணுவத்தினரால் பயன்படுத்திய இடங்கள். ரூமுகளை தான் பார்க்குறீங்களா. இப்படி எல்லாம் கட்டிடம் எல்லாம் உடைஞ்சி தூள் தூளாக கிடக்கு, உடைக்கப்பட்டிருக்கின்றது எல்லாம் பாருங்க. இதெல்லாம் இராணுவத்தினர் பயன்படுத்திய அறைகளை பார்க்குறீங்க. சீட்டெல்லாம் உடைச்சி கிடக்கு. எல்லாம் கட்டடங்கள் எல்லாம் உடைஞ்சு கிடக்கு, எல்லாம் தூள் தூளாக கிடக்கு. இதே மாதிரி ஒரு கேம்பாக இருந்திருக்குது. இது அந்த ஒரு சென்ட்ரி பாயிண்ட் இருக்க முடியும். இந்த இதில் கதிரை மாதிரி மேசையில் போட்டு இருந்திருக்கணுமாக்கும். அதான் பார்க்குறீங்க. இந்த இதுதான் கட்டிடம் ஃபுல்லாக.
பெரிய ஒரு பகுதி இராணுவத்தினரால் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே மாதிரி அந்த சென்ட்ரி பாயிண்ட் மாதிரி இருந்திருக்கின்றது. எல்லாம் சென்ட்ரியல் மாதிரி இருந்திருக்கு. ஒரு சென்ட்ரி பாதுகாப்பிற்காக அந்த ரோட்டுக்கரையோட இருக்கின்றது. இந்த பகுதி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது பாருங்க. இந்த இடங்கள் முழுவதுமாக முதல் இராணுவத்தினர் பயன்படுத்திய இடங்கள் தான் நாங்கள் இப்போ தற்போது காட்டியிருக்கிறோம். சுற்றி வர பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாம் இராணுவத்தினர் பயன்படுத்தின கட்டிடங்கள் மற்றும் அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ தற்போது காட்டின இடங்கள் எல்லாம் அவர்கள் பாவித்த இடங்கள் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடுகள் மற்றும் அவர்கள் குடியிருந்த பகுதிகள், அறைகள் காணப்பட்டிருக்கின்றது. மற்றும் கிணறுகள் எல்லாம் இருக்கின்றது. அப்படி அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் மற்றும் இஞ்சாலை எல்லாம் அவர்கள் அந்த பயிற்சிக்காக இருக்கின்ற இடங்கள் எல்லாம் அப்படி சுற்றி வர இருக்கின்றது. அப்படி பெரிய ஒரு பிரதேசமாக மற்றும் மாமரங்கள் எல்லாம் வச்சிருக்கின்றன. மற்ற தென்னை மரங்கள் கூடிய பகுதியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா தென்னைகள் தான் கூடுதலாக இந்த பகுதி ஃபுல்லாக தென்னைகள் வச்சிருக்கிறார்கள். இந்த இடம் ஃபுல்லாக மாவுகள் வச்சிருக்கிறார்கள். அப்படி பயன்தரும் மரங்கள் கூடுதலாக இந்த இடத்துல இருந்திருக்கின்றது. மற்றும் அந்த முன்னுக்கு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது நல்ல ஒரு அந்த பசுமை மாமரச் சோலைக்கு வார மாதிரி தான் அப்படி மாமரங்களை கூடுதலாக நட்டிருக்கிறார்கள். அப்படியே இராணுவத்தினர் இதெல்லாம் அப்படி இந்த இடங்கள் இருந்திருக்கும், கட்டடங்கள் இருந்திருக்கும். அப்படியே தரமட்டமாக அந்த ஜேசிபி வாகனங்கள் மூலம் அழைச்ச தரமட்டமாக்கி இருக்கிறார்கள். அப்படி பெரிய ஒரு பிரதேசத்தை இராணுவத்தினர் விடுதலை செய்திருக்கிறார்கள். அப்படி விட்டதே எவ்வளோ சந்தோஷம். ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய காணிகளை கையகப்படுத்தி வச்சிருந்தா தற்போது விட்டிருக்கணும். தற்போது அனுர ஆட்சியிலே இந்த காணிகளானது விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே மக்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே இப்போ இந்த இராணுவத்தினர் விடுவித்த பகுதிகளை நாங்கள் தற்போது உங்களுக்கு காட்டியிருக்கின்றோம்.